Bigg Boss mid night லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் பிக் பாஸ் வீட்டை வழிநடத்தும் வகையில் நான் பொசிஷன் எடுத்துக்கிறேன்ற மாதிரி வாலண்டரியா ஒரு மூமெண்ட் எடுத்து வச்சிருக்கார். அதுல குறிப்பா பார்வதிக்கு ஓட்டே போடக்கூடாது அப்படின்ற ஒரு தீர்மானமும் எடுத்திருக்கார். என்னையா சொல்ற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அது என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். இன்னொரு பக்கம் கலையரசன், பார்வதி திவாகர் கூட சுத்திட்டு இருந்த கலையரசன் கனி கேங்கில் ஐக்கியமாயிட்டு சில தகவல்களை ஒப்பித்து கொண்டிருக்கிறார். அது என்ன அப்படின்றத பார்க்க போறோம். லைவ்ல அதை தாண்டி சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தது, எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற நபர்களே தயவு செய்து தயவு கூர்ந்து மறக்காம லைக்கை போட்டுருங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் பிக் பாஸ் வீட்டார் டாஸ்க்ல தோத்துட்டு இருக்காங்க, ஜெயிக்கிறதுக்கான வழி இல்லாம தவிச்சிட்டு இருந்தாங்களே. ஸோ என்ன ப்ராப்ளம்ன்ற ஒரு சார்ட் அவுட் பண்ணலான்ற மாதிரி ஒரு டிசிஷனுக்கு வராரு விக்ரம். வந்து கோஆர்டினேஷன் மிஸ் ஆகுது அப்படின்றத கண்டுபிடிக்கிறார். ஒரு பக்கம் சூப்பர் டீலக்ஸ்க்கு ஒரு பயங்கரமான கோஆர்டினேஷன், அதுல குறிப்பா அந்த கேங் மெம்பர்ஸே அதுல மெஜாரிட்டி இருக்கிறதால அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. பட் இங்க எல்லாமே டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் இருக்கிறதால அண்டர்ஸ்டாண்டிங் வரல. அதுலதான் ஒரு கம்ப்ளைண்ட் வருது. என்னன்னா டீம் செலெக்ஷன்லேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த 3 பேர் செலக்ட் பண்ணி போனாங்களே, பார்வதி, கெமி மற்றும் துஷார். அந்த செலெக்ஷன்ல கூட ஒழுங்கா செலக்ட் பண்ணாம எல்லார பத்தி கருத்து கேட்காம சடனா போய் பிரவீன் ராஜும் பார்வதியும் சம்திங் டிசைட் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க போல. ஸோ இந்த மாதிரி இது நடக்கக்கூடாது, இதுக்கான ஒரு இனிஷியேஷனா எடுப்போன்ற மாதிரி டிஸ்கஷன் நடந்திருக்கு. ஓகே, அதுல குறிப்பா என்ன சொல்றாங்க, ஒட்டுமொத்த டீமோட இதுவா நான் எடுத்துக்கிறேன், டீமோட மெம்பரா நான் எடுத்துக்கிறேன், ஒரு லீடர் மாதிரி ஒரு பொசிஷன் எடுத்துக்கிறேன், அதுக்கு மட்டும் விட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறார். ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறேன், அதை மட்டும் கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. எல்லாரும் ஓகே ஓகே ஓகேன்ற மாதிரி அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறாங்க. அந்த இடத்துல பிரவீன் ராஜ், கமருதீன், பார்வதி இந்த 3 பேர் மட்டும் தான் இல்லை, மெஜாரிட்டி அந்த லிவிங் கார்டு இது லிவிங்ன்ற மாதிரி பெட்ரூம்ல டிஸ்கஷன் நடக்குது. அப்ப என்ன சொல்றாரு, நான் டீல் பண்ணிக்கிறேன், நம்ம அந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல எப்படி பண்ணி ஜெயிச்சோமோ அந்த ஸ்வாப்பிங்ல அதே மாதிரி இங்க கோஆர்டினேட் பண்றேன், அதுக்கான கான்சிக்வன்ஸ்லாம் வந்தா எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருங்க, I will take that punishment அப்படின்றத சொல்லிட்டு ஒன்னே ஒன்று பண்ணலாம், எல்லாருமே நீங்க எதுக்காக அந்த டாஸ்க்கை விளையாட போறீங்க, உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றத ஒவ்வொன்றா வந்து சொல்லுங்க. ஒவ்வொன்றா சொல்லிட்டு அந்த டாஸ்க்கு எத்தனை பேர் போகணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஓட்டிங் ப்ராசஸ். ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் போனா ஒருத்தர் ஓட்டிங் போடுங்க, 3 பேர்னா 3 பேருக்கு ஓட்டிங் போடுங்க, எல்லார பத்தி பாசிட்டிவ் மட்டும் சொல்லுங்க, அதை பேஸ் பண்ணி யார் யாருக்கு யாரை செலக்ட் பண்ணணுன்ற மாதிரி விருப்பம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணி நம்ம கோஆர்டினேஷன் பண்ணி கேமை விளையாடலாம் அப்படின்றதையும் டிசைட் பண்ணிடுறாங்க. ஓகே, இன்னொரு பக்கம் பார்வதிக்கு நான் ஓட்டே போட மாட்டேன், ரொம்ப ரொம்ப செல்ஃப் சென்டரா இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஓட்டு போறதுக்கான சான்ஸே கிடையாது, நான் போட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே கெமிலாம் பல விஷயங்களை போட்டு ஓடிக்கிறாங்க. அவ வந்து தோல்வி அக்செப்ட் பண்றதுக்கு ஒரு மனநிலை இல்லை. அங்க போயிட்டு டாஸ்க் நான் பண்ணாம ஒரு பக்கம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், அவன் ஃபோக்கஸ் பண்ண விடுன்னு என்னையே கத்திட்டா நான் சைலண்டா விட்டேன். அடுத்து வெளியே வரும்போது என்ன போய் டாஸ்க் பண்ணு பண்ணுன்னு சொல்லிட்டு வெளியே வந்து எந்த ஒரு கில்ட்டுமே இல்லாம சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கா, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி கெமியுமே அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா வேற மாதிரி ஒரு இமேஜ் போர்ட்ரே பண்றா, இதெல்லாம் பண்றான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ நாளைக்கு நம்ம வின் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போகுது. ஓகே, அடுத்து சுபி கூட இந்த விஷயத்த ஃபீல் பண்றேன், நானும் அப்படிதான் ஃபீல் பண்றேன், இதெல்லாம் பண்றேன்ற மாதிரி அவங்க கூட சொல்றாங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் டீமோட பிளான் என்னன்னா, நாளைக்கு நம்ம காசை ஜெயிக்கிறோம், 20,000மோ இல்லை எவ்வளோ ஜெயிக்கிறோம், ஜெயிச்சு ஒட்டுமொத்த காசை அவங்க கிட்ட கொடுப்போம். அங்க நிறைய பேர் மாஸ்க் முகமூடிலாம் போட்டிருக்காங்கல்ல, ஸோ நம்மள வந்து ஈக்குவலா பிரிக்கல, பார்ஷியாலிட்டி காமிச்சோம், ஒழுங்கா நடக்கல அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்கல்ல. ஸோ அதுக்கான நம்ம அந்த சைடு கொடுத்தா அவங்க எந்த அளவுக்கு ஈக்குவாலிட்டியோ எந்த பார்ஷியாலிட்டி பார்க்காம அவங்க பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போமா அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் பண்றாங்க. இது எந்த அளவுக்கு போய் முடியுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, அடுத்ததாக இந்த டீம்ல ஒரு டிஸ்கஷன் வரும்போது எதா இருந்தாலும் நம்ம ஓப்பனா பேச மாட்டேங்கிறோம். நாலுல இருந்து எஃப்ஜேல துஷார்லாம் மூஞ்சில் அடிச்ச மாதிரி நாலுல இருந்து ஓப்பனா பேசுறோம், அப்பதான் கரெக்டா இருக்கும்ன்ற மாதிரி துஷார்லாம் பேசுறாரு. எங்கேயா நீ பேச போற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே, அடுத்ததாக ஸோ பார்வதி வந்து அந்த இடத்துல வந்து நின்றுக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஏன் பார்வதி நீங்க அந்த இடத்துல கத்துனீங்கல்ல, அது வந்து பாக்குறதுக்கே நல்லா இல்ல, நீங்க என்னதான் எக்ஸைட்மெண்டா கத்துனாலுமே அது வெளியே வந்து தப்பா ப்ரொஜெக்ட் ஆகும், வேற மாதிரி ட்ரெண்ட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி கெமி சொல்லிடுறாங்க. இதுக்கு நடுவுல பார்வதிக்கு அதுல எனக்கு வெஜ்ஜுக்கு எதுவுமே கொடுக்கலப்பா, ஐ மீன் நீங்க சிக்கன்லாம் எடுத்தீங்க, நான் வெஜிடேரியன் என்ன பண்ணுவேன், 3 நாள் பாத்திரம் வளர்க்குறேன், இதெல்லாம் பண்றேன், வெஜிடேரியன் என்னன்னு. உடனே கெமி இதை பாருங்க, உங்க வேலையை சொல்லுங்க, வெஜ் எடுக்கலன்றதை பேசுங்க, பாத்திரம் விளக்குறது எல்லாம் இந்த வீட்டுல அவங்கவுங்க வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க, நீங்க ஏன் அப்படி பண்றீங்கன்ற மாதிரி கெமி வேற கேட்டாங்க. கரெக்டு தான் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து வெளியே வந்தோடனே ஒரு பாயிண்ட் எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க சபரி கிட்ட பார்வதி. இந்த கவரப் பண்ற வேலைலாம் பண்ணாதீங்க பார்வதி, நீங்க கவரப் பண்றது எனக்கு தெரியும், அந்த கவரப் பண்ணாத மாதிரி நானும் பண்ணிட்டு இருப்பேன், நீங்க யாருன்னு எனக்கு தெரியாத பார்வதி அப்படின்றதையும் என்னால புரிஞ்சுக்க முடியுன்றதை சொல்லிட்டு, நீங்க ஒவ்வொரு இடத்துல கொடுக்குற ரியாக்ஷன் அதுக்கான ரெஸ்பான்ஸ் என்ன இருக்குன்றதை நான் பார்த்தோம். நீங்க குறிப்பா 9 செகண்ட் போது செலிப்ரேஷனா இருக்கட்டும், அடுத்த இடத்துல வந்து செலிப்ரேஷன் பண்ணதா இருக்கட்டும், இதெல்லாம் நான் நோட்டீஸ் பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரி போட்டு இடம் பொருள் ஏவலுக்கு ஏற்ற மாதிரி பிஹேவ் பண்ணுங்க பார்வதின்ற மாதிரி சபரி சொல்றான். நீங்க ஒரு ஷோல 1000 பேரை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்ச உனக்கு இந்த வீட்டுல ஒரு 5-5 பேரை கண்ட்ரோல் பண்ண தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ உடனே பார்வதி அங்க வந்து நம்ம பேச மாட்டோம், கண்ட்ரோல் எடுப்போம், இங்க எல்லாருக்கிட்டையும் பேசுறோம்ல, அதனால இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் இருந்தாலுமே உங்களோட அப்ரோச்சை மாத்தீங்க, இது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்றத ஓப்பனா சபரி சொல்லிடுறார். இது ஒரு பக்கம் நடந்தா முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா சூப்பர் டிலக்ஸ்ல பர்ஃபார்மன்ஸ் காலை ஒரு பக்கம் கனி வந்து பாத்தீங்கன்னா வினோத் அண்ணாவும் வினோத்தாகவும், திவாகர் எஃப்ஜேவாகவும், ரம்யா வந்து கனியாகவும் மாறி மாறி பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ். குறிப்பா கலையரசன் வந்து திவாகராக ரீல்ஸ் பண்ணி கலக்கிட்டான் பையன், வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸ் பார்க்கறதுக்கு குவைட் இன்ட்ரெஸ்டிங். ஒரு கம்மி டைம்ல இருந்ததால இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கு. Maybe majority of the time பார்க்கும்போது ஒரு பாயிண்ட்ல போர் அடிச்சோம். சின்ன சின்னதாக அது கிளிப்பா பார்க்கும்போது it was nice, super அப்படின்றது எனக்கு தோணுச்சு. இது ஒண்ணு. ஓகே, அடுத்ததாக நிறைய டிஸ்கஷன் வருது. அப்ப ரம்யா சொல்றாங்க, எப்படிதான் பார்வதியால அப்படி ரியாக்ட் பண்ண முடியுதோ அப்படிலாம் ரியாக்ஷன் காட்ட முடியுதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி பேசும்போது அவ பண்ண அந்த கண்ட்ரோல் இதெல்லாம் பாக்குறது எவ்வளவு கடுப்பா இருக்குன்னு போது பர்சனலா எடுத்துக்கிறா, பர்சனலா எல்லாத்தையும் பண்றான்ற மாதிரி சொல்ல உடனே சொல்றாரு, அவளே அவளால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்றதால தான் ரியாக்ஷன் பண்ணிருக்கா, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஸோ குறிப்பா நான் ஓப்பனா சொல்லிட்டேன்ற மாதிரி சபரி என்ன பார்வதி கிட்ட சொன்னாரோ அதை அங்கேயுமே சொல்றாரு. அப்போ எஃப்ஜே சொல்றா, அவ நெகட்டிவ் பப்ளிசிட்டிக்காக தான் பண்றா, இதெல்லாம் பண்றா அப்படின்னும் போது திரும்ப ஒரு பாயிண்ட் சபரி சொல்றான், இப்போ நெகட்டிவ் பப்ளிசிட்டில -100ல இருப்பான் ஒருத்தன், ஒரு 10% பாசிட்டிவ் சொன்னா கூட அவன் இப்படி பண்ணிட்டானான்ற மாதிரி அவனோட ஐப்பும் ரீச்சும் வேற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தான் அவங்க ட்ரை பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே கனி சொல்றாங்க, என்னதான் பாசிட்டிவா ட்ரை பண்ணணும்னு நினைச்சாலும் பார்வதி அதில் ட்ரை பண்ண முடியாது, அதுதான் அவளுடைய ரியல் கேரக்டர், அதுதான் அவங்க கேரக்டர் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்ததாக கலை வந்து சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. ஐ மீன் ஒன்னு எஃப்ஜே வந்து 2வது ஸ்டாண்டர்ட் பையன் அப்படின்ற மாதிரி கமருதீன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அவளா ஒண்ணுமே இல்லடா, டம்மி பீஸ், பெண் தானேன்ற மாதிரி சில விஷயங்களா இருக்கட்டும். ஒரு பக்கம் எஃப்ஜே வந்து கமருதீன் கிட்ட மோத பயப்படுறான், அதே வந்து பார்வதியா இருந்தா மோதிடுவான் தைரியமா அப்படின்ற விஷயங்கள்லாம் அங்க டிஸ்கஷன் வந்து அதுக்கு எஃப்ஜே அதை நான் வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி சார் பேசினதுக்கு அப்புறம் தான் நான் பேசணும்னு முடிவு பண்ணி கமருதீனுக்கு போய் அட்வைஸ் பண்ணன்ற ஒரு ரிவீலுமே பண்றாரு. அதை தாண்டி இன்னொரு விஷயத்தையுமே சபரி சொல்றான். ஒரு பக்கம் கமருதீனும் வினோத்தும் பேரப்பையாச்சு, பார்வதியும் திவாகரும் பேரப்பாயாச்சு, சூப்பரா பண்றாங்க வேற மாதிரி அப்படின்னும் போது அடுத்ததாக சில விஷயங்கள் கேட்கிறார் சபரி. அது என்னடா திவாகர் என்ன இங்கிருந்து அங்க பேசுறாரு, அங்க இருந்து பேசுறாரு, மாறி மாறிட்டே இருக்காரு போல, அவர் அப்படிதான் கா அப்படின்ற மாதிரி சபரி சொல்லிட்டு அவரும் பல இடங்களை மாத்தி மாத்தி பேசுற மாதிரி தான் நமக்கு தோணுது அப்படின்றதையும் கண்டுபிடிக்க முடிஞ்சு. உடனே கலை சொல்லிட்டான், ஒரு பக்கம் அதை பார்வதி வினோத் அடிச்சிட்டாங்களே அதனாலதான் திவாகர் போய் சேர்றாரு, வேற எதுக்கு. ஆனா கலை பேசினானா சென்சிபிளா பேசுவான், ஆனா என்ன டபுள் கேம் பண்றதுதான் பெரும் பிரச்சனையா இருக்கு. ஸோ இப்ப பார்வதி கூட சண்டையை போட்டு இது பண்ணாங்களே அதனாலதான் இன்னொரு பக்கம் கூப்பிட்டு வச்சு நல்லா மண்டையை கழுவிடுவாக்கா, மண்டை கழுவுறது தான் பார்வதியோட இல்லைன்ற மாதிரி திவா இவன் போட்டு உடச்சதுலாம் அல்டிமேட்டா இருந்துச்சு. அதுல குறிப்பா சபரியோட கேள்வி, ஆமா என்னடா நைட்டு எல்லாம் உட்காந்து பேசுவீங்க, அவங்க எல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்களே என்னதான்டா பேசுவீங்கன்னும் போது சொல்றான், ஒரு பக்கம் பார்வதிக்கு ஒரு 5 எதிரி இருப்பாங்க, அந்த 5 எதிரியை பத்தி 8 மணி நேரம் பார்வதி பேசுவாங்க, இவருக்கு வந்து ஒரு 2 எதிரி இருக்கும், அதுக்கு ஒரு 3 மணி நேரம் பேசுவாரு, மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது நடுவுல உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். ஒரு பக்கம் கலை நீயா வேடிக்கை பார்த்துட்டு இருப்ப, நீ சூப்பர் இங்க பிக் பாஸ் வீட்டுல இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு போய் சேர்க்கிற ஒரு ஆளே நீ தானடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அங்க இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி பிஹேவ் பண்ணுன்றதுக்காக அவரும் டபுள் கேம் விளையாட்டு ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காரு. அதுல குறிப்பா திவாகர் சொல்றத பார்வதி கேட்பாங்க, ஆனா பார்வதி சொல்ல திவாகர் கேட்கலாம் தலைமையிலே தட்டு விழும் அப்படின்ற மாதிரி சொல்லி நிறைய சம்பவங்கள் நடந்து கொண்டிருந்தது. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.